முதல் விளைச்சல் வரை விவசாயிகளை தேடி பசுமை பூமி இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று பெருமையோடு அழைக்கப்படுகின்ற கோவை மாவட்டத்தில் இன்னைக்கு அவிநாசி தாலுகாவில் பச்சைப்பாளையம் என்ற இடத்துல விவசாயத்தினுடைய ஆர்வலர் உயர்திரு மிஸ்டர் ஐயா பழனிசாமி ஐயாவை நம்ம இந்த வீடியோவுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டு அவருடைய துணைவியார் சுஜாதா பழனிசாமி மேடம் அவர்களையும் நம்ம இந்த வீடியோவுக்கு அறிமுகப்படுத்துகின்ற விவாஸ். சூப்பர் மேடம், அருமை மேடம், அருமை. இப்ப மேடம் என்ன கேட்கறீங்கன்னு சொன்னா, இந்த மட்டையை இத மாதிரி வெட்டி விட்டுருக்காங்களே, இத மாதிரி வெட்டி விடலாம்னு கேட்கறீங்க மேடம். விவாஸ், பச்சை மட்டை வெட்டுறது என்பது நமக்கு விரலை வெட்டுறது மாதிரி. வேர்களையும் வெட்டக்கூடாது, இலைகளையும் வெட்டக்கூடாது. ஏன்னா இலைகள் வந்து ஒளி சேர்க்கை ஏற்படுத்தும், வேர்கள் வந்து சத்துக்களை எடுத்து மரத்தை தாங்கி பிடிக்கிறது வேறு. அப்ப வேர்களையும் பச்சை மட்டையும் கண்டிப்பாக வெட்டக்கூடாது மேடம். இந்த கேள்வி கேட்டதுக்கு மேடத்துக்கு நன்றி சொல்றேன். இது வந்து மேடம் என்ன காரணம் சொன்னா, அதிக ஆழத்துல நீங்க நட்டதுன்னு சொன்னா பாத்தீங்களா, அதுதான் காரணம். இங்க இருங்க மேடம், இங்க இருங்க மேடம். இத வந்து படிச்சவன் என்ன செய்வான்னு சொன்னா குருத்தழுகல்னு சொல்லுவான். ஆனா இது குருத்தழுகல் கிடையாது மேடம். இது ஏன் இந்த குருத்து அழுகுதுன்னு சொன்னா, எப்படி நம்ம மூச்சு குழாய்களை நோசு மூக்கு அடைச்சா சுவாசித்தல் ப்ராப்ளம் வருமோ, பிரீத்திங் ப்ராப்ளம், அதே மாதிரி வந்த இது பயங்கரமா வாடை அடிக்கும். இதை நீங்க இனி இந்த தோட்டத்துல இதை போடக்கூடாது. இதுல போட்டா இதுல இப்ப என்ன ஆகும்னு சொன்னா, பெஸ்டலோசியா பால்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சனம் இதுல இருக்கும். அதனால இது எல்லாத்தையும் பரப்பி விட்டுரும். ஆகையால் இதை அப்படியே கொண்டு போய் வெளியில போட்டு எரிச்சிருங்க.
அப்புறப்படுத்து.
இதுக்கு பேர் வந்து குருத்தகள் கிடையாது விவாஸ். இது நடவு முறையில விவசாயிகள் செய்யற தவறு. ஐயாவுக்கு ஒரு பெரிய பண்ணையிலிருந்து தென்னங்கன்று வாங்கி நடவு செய்து அவங்களே நட்டும் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா இது கண்டிப்பாக தவறுதலால் ஏற்பட்ட தவறு. இனி இந்த தவறுக்கு பசுமை பூமி நிரந்தர தீர்வாக தென்னங்கன்றுகள் நடும்போது நீங்க தரமான நபர்களை பயன்படுத்தி தென்னங்கன்று நடுவதற்காக தான் ஐயாவுடைய அந்த உத்தரவோட உங்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து மேடம், இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப கொடுக்க கூடாது மேடம். ஏன்னா இது ஒரு கத்தாழ வகையை சார்ந்தது, கள்ளிச்செடி, ஜீரோ பைட்ஸ்ன்னு சொல்றது. நீங்க முடிஞ்சா கூட வேலிகள்ல நிறைய படத்தி விடலாம். இது நல்ல அருமையான ஐடியா. ரெண்டாவது இந்த பிரீடு வந்து பெஸ்ட் பிரீடு. இது சத்துக்கள் நிறைந்தது. கேன்சரு, வயிற்று போக்குகள், நோய்கள் எதிர்ப்பு திறன் எல்லாத்துக்கும் இது ஒரு அற்புதமான பிரீடு மேடம். இதுதான் நம்முடைய விஷச்செடின்னு சொல்லுவாங்க, பார்த்தீனியம் மேடம். இது சிலவங்களுக்கு அலர்ஜி ஆயிரும், அந்த ஆஸ்மா. இப்ப எங்களுக்கு என்ன ஒன்றும் ஆகாது. அப்ப இது வந்து தோட்டத்துல பரவ விடக்கூடாது. பரவுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் புடுங்கி இதெல்லாம் உரமா மாத்துங்க. இதுதான் நமக்கு உரம். அது எடுக்கும் போது இந்த மேல் மண்ணோட எடுக்கணும் மேடம். அடுத்து 30 நாளைக்குள்ள இந்த விதைகள் இருந்து 1-2 முளைக்கும்.
பிடுங்கி உள்ளாரு.
பூக்குறதுக்கு முன்பாக
சின்ன செடியாக இருக்கும்போது பிடுங்கி
புடுங்கி போட்டா ஒரு களைச்செடிய தோட்டத்துக்குள்ள வராது. அடுத்து விவாஸ் சார் வந்து நம்ம நிச்சயமா இந்த நேரத்துல பாராட்டலாம். கத்தாழ இங்க பாருங்க, கத்தாழ தென்னை மரத்தை சுத்தி வைக்கிறதோ இதுல மேடம் இங்க அன்னாசி கூட நட்டு விடலாம். காண்டாமிருக வண்டுகள் பிரச்சனை வந்து நமக்கு வராது மேடம். இதுல காய்கறி செடிகள், கத்தரி, மிளகாய், நமக்கு மஞ்சள், இஞ்சி எல்லாமே, வெண்டி, வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை இடையில பார் போட்டு போட்டு அதுல நமக்கு கீரைகள், நம்ம வீட்டுக்கு சேப்பு கீரை, தண்டைக்கீரை, எப்ப பல வகையான கீரைகள் இருக்கு, எல்லாமே இதுல நட்டு விட்டுருங்க. நட்டு விட்டு இதுக்கு கொஞ்சம் சுத்தி கருவேப்பிலை நடுங்க மேடம், அகத்தி கொஞ்சம் நடுங்க மேடம். அகத்தி கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் நீங்க சுத்தி நட்டீங்கன்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் டெய்லி. ஏன்னா காய்கறி கடையில விற்கிறதுனா விஷத்துல நினைச்சு விற்கிறான். அதனால ஐயா அதை மட்டும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா. இது வந்து ஜாஸ்மின் சொல்றது, கிராண்டி புளோரான்னு சொல்ற ஒரு பிரீடு, ஒரு அற்புதமான பிரீடு. இது வந்து குண்டுமல்லி வகையை சார்ந்தது. இங்க பாருங்க வீவர்ஸ், இதுல நிறைய பூச்சிகள் இங்க பாருங்க, இது எல்லாமே சாறு உறிஞ்சு பூச்சிகள் இருக்கு. அது இல்லாம இங்க பாருங்க, லீப்ப இலைகளை சுரண்டி சாப்பிடுற பூச்சிகளும் இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா இந்த வளர்ச்சிகள் எல்லாமே தடைப்படுது. அப்ப இந்த மல்லிகை பூவை நீங்க பூச்சியிலிருந்து நோய் இருந்து பாதுகாக்கிறதுக்கு இதே மாதிரி மேடுபடுத்திக்கிட்டு இதுல ஆட்டு புழுக்க ஒரு 2 கிராம் பூம் பூம் பூஸ்டர். அதுக்கு பிறகு நீங்க கண்டிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரீஸு, விஸ்டம், டெக் பிளாசம் அல்லது டெக் சைன் இதை கலந்து 15 நாளைக்கு ஒருக்கா இந்த மருந்தை அடிச்சிட்டேன்னு சொன்னா கண்டிப்பாக இந்த இலைகள் வந்து நல்ல வீரியமாக, முட்டுக்கள் வீரியமாக, இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள் இருந்து இந்த செடிகளை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம பசுமை பூமி இதே மாதிரிப்பட்ட தொழில்நுட்பத்தை கொடுக்கிறோம். நம்ம எல்லாத்துக்கும் மேல பசுமை பூமியில பூம்பும் பூஸ்டரை ஒரு 2 கிராம் வந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் 6 மாத்தி ஒரு பூட்டுட்டேன்னு சொன்னா பூக்காத செடிகளும் பூக்கும். பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுடைய திறன் பூம்பு பூஸ்டர் உண்டு என்பதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்றோம் மேடம். இப்ப நம்ம மருந்தை பற்றி என்ன சொல்லிட்டோம். இது இதுக்கு உரம் வேணும் என்ன? ஒரு வருஷத்துக்குள்ள உரம் நம்ம பசுமை பூமியிலிருந்து உங்க இடத்துக்கே வந்துடும். தென்னங்கன்று, வேற ஏதாவது பழச்செடிகளோ இல்ல நாட்டு விதைகளோ எல்லாமே நம்ம இடத்துக்கு வந்துடும். தண்ணி அளவு சொல்லிட்டேன். காயனம் பாயனம் தென்னைக்கு அதிகமாக கொடுங்க, மற்ற செடிகளுக்கு குறைச்சு கொடுங்கன்னு சொன்னேன். இது முக்கிய மேடம். ரெண்டாவது ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்ற மேடம், மருந்து எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான். 8 to 9 tank எல்லாத்துக்கும் 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நம்ம நியூ டெக்னாலஜியை தெரியப்படுத்துறேன். மூணாவது மேடம், 4 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு தென்னை மரத்துக்கு 10 கிராம் பூம்பும் பூஸ்டர், 1 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1/4 கிலோ. அந்த வட்ட பாத்திக்குள்ள குழி எடுக்க கூடாது. தண்ணி பாயும் போது மேலோட்டமா போட்டு விடுங்க. இந்த வேஸ்டுகள் எல்லாத்தையும் தென்னைக்கு உரக்கிடங்கா பயன்படுத்தின்னு சொன்னா களைகள் வளராது. நான் இன்னைக்கு சொல்றேன் மேடம், 2 வருஷத்துக்குள்ள உங்க தென்னை மரம் எல்லாமே காய்ப்புக்கு வந்துடும். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பும் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பும் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பும் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, Thiru Thiruvengadam Sivakasi, Thiru Kalaipandian Sivaganga, Thiru Jayaraman Marakkanam, Thiru Joy Courtallam, Thiru Rajendran Mettur, Thiru Jothi Naidu Tiruttani, Thiru methane Kadayanallur, Thiru Ashiq Tenkasi, Thiru Loganathan Salem, Thiru Radhakrishnan Cuddalore, Thiru Sukumar Madurai, Thiru Muthukumar Nagapattinam, Thiru Kanagaraj Sivaganga, Thiru Manivasagam Ramanathapuram, Thiru Lakshmanan Sankaran Kovil, Thiru Ramu Aliyanilai, Thiru Vijayakumar Tiruppur, Thiru Dharmaraj Mangalapuram, Thiru Gurunathan Nilakottai, Thiru Senthilkumar Pollachi, Thiru Babu Kumbakonam, Thiru Bala Rameswaram, Thiru Murugan Keezhathur, Thiru Manimekalai Karur, Thiru Subramanian Panangulam, Thiru Senthil Murugan Ayangudi, Thiru Kumar Kaivinai Vayal, Thiru Nagarajan Kadukkakadu, Thiru Palanisamy Dindigul, Thiru Kumar Anthiyur, Thiru Ilango Thirumanancheri, Thiru Naveen Pondicherry, Thiru Chandran Udayanadu, Thiru Sasikumar Usilampatti, Thiru Jovin Tenkasi, Thiru Muthuraj Kuravankuppam, Thiru Ranjith Udumalpet, Thiru Kanagasabai Thoothukudi, Thiru Aravindan Hari Udumalpet, Thiru Yashik Natham, Thiru Rajamani Udumalpet, Thiru Jaishankar Kallakurichi, Thiru Anbu Chennai, Thiru Balasundaram Coimbatore, Thiru John Suresh Dindigul, Thiru Gnanaprakash Arani, Thiru Prakash Udumalpet, Thiru Srinivasan Naidupeta, Thiru Karunakaran Naidupeta, Thiru Umesh Kannur, Thiru Ranganathan Coimbatore, Thiru Nawaz Karnataka, Thiru Manikandan Villupuram.